இந்த கதை கொஞ்சம் கிளஸ்டர்ஃபோபியா, கொஞ்சம் சாப்பாடு மீதான காதல் மற்றும் எதிர்பாராத ஒரு காதல் சந்திப்பு. அஞ்சலி எட்டாவது மாடியில் புதிய லிஃப்ட் முன் நின்று மோர் குழம்பு வாசனை கொண்ட டிபன் பாக்ஸை பிடித்திருக்கிறார். அவள் பயத்தில கண்ணை மூடி லிஃப்ட்டுக்குள் நுழைகிறார். திடீரென பிட்சா டெலிவரி பையன் அர்ஜுன் லிஃப்ட்டுக்குள் நுழைகிறார். அஞ்சலி, ஐயோ, இதுவா இப்ப வரணும்? அஞ்சலியின் கிளஸ்டர்ஃபோபியா தலை தூக்குகிறது. அவள் பயத்தில் நடுங்குகிறாள். அர்ஜுன், மேடம், இது லிஃப்ட், ஏசி இருக்கு. திடீரென அஞ்சலியின் மோர் குழம்பு அர்ஜுனின் பிட்சா பாக்ஸில் விழுகிறது. அர்ஜுன், இது என்ன மேடம், மோர் குழம்பு பிட்சாவா? லிஃப்ட் ஏழாவது மாடியில் நிற்க அர்ஜுன், இந்த பிட்சா யார் வாங்க போறாங்க என்று கத்துகிறான். அஞ்சலி, என் மோர் குழம்பாச்சே. அர்ஜுன் பிட்சா பாக்ஸை திறந்து பார்க்கிறான். உள்ளே மோர் குழம்பில் மிதக்கும் பிட்சா. அஞ்சலி சிரித்துக்கொண்டு, என் மோர் குழம்பு இந்த பிட்சாவை விட நல்லா இருக்கும். இந்த சந்திப்பு ஆரம்பம்.